யோவான் 4 நாம் கடைசி பகுதியாக நம்ம வந்து வசனத்தை வாசிக்கிறோம். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். இந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அவன் அவனுக்கு எதிர்கொண்டு வந்து உன்னுடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது எந்த மணி நேரத்தில் அவனுக்கு குணம் உண்டாயிற்று என்று அவரிடத்திலே விசாரித்தான். அவர்கள் நேற்று 7ஆம் மணி நேரத்தில் ஜுரம் அவனை விட்டு விட்டது என்றார்கள். உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். இயேசு யூதாவிலிருந்து கலிலேயாவுக்கு திரும்பி வந்த பின்பு இது அவர் செய்த இரண்டாம் அற்புதம். அதனாலே முதல் அற்புதம் தெரியும், தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றின அற்புதம். இரண்டாவது அற்புதம், இந்த பிள்ளைக்கு உடம்பு ஜுரத்துல இருந்த பிள்ளை அவங்க அப்பா வந்து நீங்க சொன்னாலும் அப்படின்றாரு. அப்ப இந்த வார்த்தை சொன்ன அடுத்த அதே நிமிஷத்துல அவன் அந்த சொஸ்தமானான் என்று கன்ஃபார்ம் பண்றார். இப்ப இன்னைக்கு நம்ம ஜெபத்தை குறித்து நம்ம தியானிச்சு வரோம். இப்ப நம்ம இதுல இருந்து என்ன, இந்த பகுதியில இருந்து என்ன ஜெபிக்கணும், என்ன ஜெபிக்க போறோம் அப்படின்னாக்கா, வார்த்தையை விசுவாசிக்கும்படியாக ஜெபிக்க போறோம். வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. அப்பேற்பட்ட வார்த்தைகள் இந்த பைபிள்ல பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்குது அப்படின்றத நம்மளாலே போதும், அடையாளம் நடக்கும் என்று சொல்வார்கள். அந்த ஆண்டவர் நமக்கு பேசப்படுகிற வார்த்தை, எழுதப்பட்ட வார்த்தை நமக்காக பேசப்படும் பொழுது அது அற்புதம் அடையாளம் நடக்க ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ஜீவனுள்ள வார்த்தையாக, அது நமக்குள்ளார கிரியை செய்கிற வார்த்தையாக, விடுவிக்கிற வார்த்தையாக, அல்லது சுகத்தை அளிக்கிற வார்த்தையாக அது இருக்கிறது. அப்ப இந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, உங்க வார்த்தையை விசுவாசிக்கிறவனை நான் மாற உதவி செய்யுங்க. வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது என்பது, ஏன்னா அவர் வார்த்தையாகிய தேவன். அதை சொல்ல வார்த்தையே இல்லை. அது ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து அது தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை தான் மனுஷமாகி மனுஷ அவதாரம் எடுத்து கிட்டத்தட்ட 33 வருஷம் நம்ம மத்தியில அவரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி மனிதனாக, அந்த வார்த்தை தான் மனிதனாக அவதரித்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் அந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்கு. காற்றையும் கடலையும் அதட்டினார், அதிபதி வந்து என் வேலைக்காரன் சுகம் இல்லாம ரொம்ப வியாதி படுக்கையில கிடக்குறான், நீங்க வர்றதுக்கு நான் பாத்திரம் அல்ல, அதனால நீங்க ஒரு வார்த்தை சொல்ல அப்படின்றான். இப்ப சரின்னு சொல்றாரு, அவன் சுகம். அந்த விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் இஸ்ரவேலரை பார்த்து திரும்பி பார்த்து கேட்கிறார், இஸ்ரவேலர்கள் விசுவாசத்தை காணவில்லையே. அப்ப வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது விசுவாசிக்க வேண்டும், அதுக்காக ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை வார்த்தைக்கும் வல்லமை இருக்கிறது, நான் விசுவாசிக்கிறேன். அந்த வார்த்தை எனக்குள் ஜீவனை அளிக்கிறது, எனக்குள் சுகத்தை அளிக்கிறது, எனக்குள் அளிக்கிறது என்று நம்ம விசுவாசிக்கணும். அதுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று ஜெபிக்க வேண்டும். அன்பாவிலே, அதுதான் முக்கியம். ஏன்னா ஆண்டவர் வார்த்தையாகிய தேவன் இன்னைக்கு நமக்கு அநேக வார்த்தைகளை கொடுத்து விட்டு போயிருக்கிறார். இன்னைக்கு நான் வெளிப்படுத்தின விசேஷத்தை நான் தியானிக்கும் போது உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் நினைக்கிறேன், 13ல ரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அதெல்லாம் விட்டுருங்க. அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பது. பெயர், நாமம் அப்படின்னா பெயர். இயேசுன்னு நம்ம பேர் சொல்றோம், ஜீசஸ் இங்கிலீஷ்ல சொல்றோம், யெகோவா அப்படின்னு சொல்றாங்க. சொல்றாங்க, பேசுறாங்க. அந்த ஜெபிக்க வேண்டும், விசுவாசித்து ஜெபிக்க வேண்டும். அன்பாலே அதுதான் முக்கியமானது. இன்னைக்கு காலையில கூட நானு ஒரு குழுவினருக்கு நானு வார்த்தை கொடுத்தேன். லூக்கா 20ஆம் அதிகாரத்துல இயேசுவை பார்த்து பரிசேயர்கள் மற்றவங்க கேட்பாங்க, நீ எந்த அதிகாரத்தினால இதை செய்யற அப்படின்னு. பதில் சொல்ல மாட்டாரு. யோவான் எந்த அதிகாரத்துல ஞானஸ்நானம் போய் கேளு அப்படின்னு. அதுக்கு நீ பதில் சொல்லு, நான் சொல்றேன்னு. பதில் சொல்ல, நீ பதில் சொல்லுன்னு. அந்த எந்த அதிகாரத்தினால அதனாலே இன்னைக்கு நான் யோசிச்சேன், இயேசாண்டவர் பிறக்கும் பொழுது தன்னுடைய மகிமையை கலைந்து வெறும் கோலம் எடுத்தார், மனுஷன் அவதரித்தார். எந்த ஒரு வல்லமையும் கிடையாது அவர். நல்லா புரிஞ்சுக்கோ, எந்த ஒரு வல்லமையும் அவருக்கு அதிகாரமும் கிடையாது. ஒரு ஆர்டினரி பர்சனாக பிறந்தார். வார்த்தையா இருந்த குமாரன், வார்த்தையா இருந்த தேவன், அவர் கலைந்து வைத்துவிட்டு சாதாரண மனுஷனா பிறந்தாரு. அவருக்கே இப்படிப்பட்ட வல்லமை, இந்த வல்லமையும் அதிகாரத்தையும் அவர் என்ன செஞ்சாரு? அது உண்மை, அறிஞ்ச உண்மை. இதுல அவர் எல்லாவற்றையும் மேல வல்லமை அவருக்குள் இருந்தது. காற்றையும் கடலை அதட்டினார், குஷ்டரோகிகளை சுகமாக்கினார், பிறவி குருடனை சுகமாக்கினார், செத்து போன வியாதிஸ்தரை சுகமாக்கினார், சொன்ன மாத்திரத்திலே சுகமாக்கினார். அப்ப அதிகாரத்தை அவர் என்ன செஞ்சாரு? எனக்கு முன்மாதிரியாய் தரித்திருந்து பெற்றுக்கொண்டார். பெற்றுக்கொண்டார். நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா ஏற்கனவே நமக்கு கொடுத்துட்டு போயிட்டார். புரிஞ்சுங்க, 12 சீஷர்கள் வரவழைச்சு இருக்கிறது. 12 சீஷர்கள் பிசாசுகளை துரத்தவும், வியாதிகளை குணமாக்கவும் எனக்கு வல்லமையும் அதிகாரத்தையும் கொடுத்தேன். கொடுத்துட்டாரு. நம்மளை பயன்படுத்துறது தெரியல. அதனால இன்னைக்கு சீஷர்களுக்கு கொடுத்தார். ஏன் அதிகாரத்தையும் வல்லமையும் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதுக்கு வியாதிஸ்தர் வியாதிகள் வல்லமை கிரியை செய்கிறது. வியாதியிலிருந்து விடுதலை பெற வல்லமை கிரியை செய்கிறது. அதுக்கு வல்லமை தேவை, தேவனுடைய வல்லமை. பிசாசிட்டிருந்து நம்ம விடுதலை பெற அதிகாரம் தேவை. நல்லா புரிஞ்சுங்க. வியாதியை குணமாக்க செய்ய வல்லமை தேவை. ஆனா பிசாசுகளை துரத்த பிசாசு அதிகாரம் தேவை. ஆண்டவர் கொடுக்கிற அதிகாரம். அதனால்தான் ரெண்டு பேரும் கொடுத்தார். நமக்கு ரெண்டு பேரும் கொடுத்திருக்கிறார். ஆனா எங்கேயுமே செயல்படுத்த முடியல. ஏன்? ஜெபம் இல்லை. உண்மையிலே இன்னும் ஜெபிச்சு இந்த வார்த்தையை நான் வாசிக்கிறேன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவர். எந்த வார்த்தையை? லூக்கா என்ன சுவிசேஷத்துல பாருங்க, லூக்கா 9ஆம் அதிகாரம் 1வது வசனம். அவர் தம்முடைய 12 சீஷர்களை வரவழைத்து சகல பிசாசுகளை துரத்தவும் வியாதிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு வல்லமையும் அதிகாரமும் கொடுத்தார். வியாதிகளை குணமாக்க வல்லமையும் பிசாசுகளை துரத்துவதற்கு அதிகாரத்தையும் கொடுத்தார். இந்த வார்த்தையை நம்ம கிளைம் பண்ணணும். இது ஜெபிக்கணும். இது ஆண்டவரே, இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு நீங்க அந்த வார்த்தையும் இந்த வார்த்தையின் மூலமாக எனக்கு வல்லமையும் அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறீங்க. உங்களுடைய சீஷன், நான் அதை விசுவாசிக்கிற ஆண்டவரே, நான் ஜெபத்துல இதை பெற்றுக்கொள்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி நாம் இதை பெற்றுக்கொண்டோம் என்றால் நிச்சயமாக அந்த வல்லமையும் அதிகாரமும் உனக்குள்ள எனக்குள்ள கிரியை செய்யும். உண்மையிலே இன்னைக்கு நம்ம பெற்றுக்கொண்டது கிடையாது. நீ இயேசு ஆண்டவர் போய் பிதாவிடத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணி ஜெபிக்க நிரப்பும். நீ கேளுங்க. மெசேஜ் எதை தேடுறோம்? அந்த எனக்கு கல்யாணம், எனக்கு அவர்கள் காரியத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்து இயேசு சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின் மூலமாக நேற்று 5 காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தார். அந்த செய்தி கேளுங்க, கேளுங்க. தேடுங்கள், தேவ நீதியை தேடுங்கள், தேவனுடைய நன்மையை தேடுங்கள், தேவனுடைய காரியத்தை தேடுங்கள். 5 காரியத்தை தேட நமக்கு கற்றுக் கொடுத்தார் நேற்று. நம்ம எதை தேடுகிறோம், எதை கேட்கிறோம்? இதை கேளுங்க. நம்ம ஆண்டவரே, இந்த வார்த்தை எனக்கு கிரியை செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த லூக்கா சுவிசேஷம் 1வது வசனத்தில் சொன்ன வார்த்தை என்னுடைய வாழ்க்கையில கிரியை நடப்பிக்கட்டும் ஆண்டவரே. கேளுங்க. நம்ம ஜெபிக்க. பிசாசை பார்த்து கெஞ்சாதன்றாரு. கட்டளையிடு. கமாண்ட் சாத்தானுக்கு கட்டளை. உனக்கு டிஸ்டர்ப் உனக்கு கட்டளை விடலாம். இந்த சுகர் வியாதி என்னை சொல்லிப்பார். இந்த வியாதி சாத்தான் சொல்லிப்பாரு. உனக்கு நான் ஒரு பாசுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ஜெபம் பண்ண ரொம்ப பலவீனமா இருக்கிறேன், எனக்கு சுகர் இருக்குன்னா நான் ஜெபம் மாட்டேன். அந்த பாஸ் ஜெபமே நான் நினைக்க மாட்டேன், பண்ண மாட்டேன். உன் பாஸ்டருடைய வயித்தெரிச்சல் உனக்கு இருக்குது, ஆனா உனக்கு நான் பண்ணவே மாட்டேன்.
விசுவாசம் இருந்தால் இந்த வார்த்தையை வல்லமை இருக்கிறது என்று நீ விசுவாசித்தால் அந்த வார்த்தையை நீ பிரயோகம் பண்ணுவாய். நாம பண்ணுவோம். விசுவாசம் தான் தேவை. அதுக்கு நாம பெற்றுக்கொள்றதுக்கு ஜெபம் தேவை. நாம ஜெபத்தை தரித்திருந்து ஆண்டவர்கிட்ட உட்கார்ந்து, ஆண்டவரே இந்த வார்த்தையின் வல்லமையினால என்னை நிரப்பும், இந்த வார்த்தையின் அதிகாரத்தினால என்னை நிரப்பும், அப்படியா நிரப்ப போறீங்க நன்றின்னு சொல்லி நீ ஜெபிக்க ஜெபிக்க அந்த வார்த்தையின் வல்லமையும் வார்த்தையினுடைய அதிகாரமும் உனக்குள்ள எனக்குள்ள கிரியை செய்யும் அன்பான். நான் ஒரு நடந்த சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒரு கப்பல்ல போனான். இருந்த காசெல்லாம் வந்து டிக்கெட் வாங்கிட்டான். அந்த கப்பல் பயணிச்சுட்டு வாங்கிட்டான். மீதி காசு கிடையாது. அதனால 2 நாளா அவன் என்ன செய்யறான், பட்டினி கிடக்கணும். அவங்க எல்லாரும் கப்பல் சாப்பிட்டு இந்த கேன்டீன்ல இவன் போய் அவன் காசு இல்லாததுனால இவன் படுத்து படுத்து சுருண்டு தண்ணியை குடிச்சு கிடக்கணும். 2 நாள் முயற்சி பண்றாரு. 3 நாள் சுருண்டு பார்த்துட்டு அவர் போய் கிட்ட போய், என்ன தம்பி உடம்பு சரியில்லையா, நாங்களாம் சாப்பிட போறோம், நீ வரமாட்டோம், 3 வேளைக்கு நீ இங்கே படுத்து கிடக்கிறத பாக்குறேன்னு, உடம்பு சரியில்லையா அப்படின்னு. இல்ல ஐயா, சாப்பிடுறது அந்த காசு இல்லை, இருந்த காசுலாம் நான் டிக்கெட் வாங்கிட்டேன், காசு இல்லாததுனால படுத்து கிடக்குறேன் அப்படின்னு. நாமா தண்ணியை குடிச்சிட்டு டிக்கெட் வாங்கிட்டேன், நிச்சயமா வாங்கிட்டேன், டிக்கெட் அப்படின்னாரா, பாதி டிக்கெட் இருக்கானா, பின்னால திருப்புப்பான்னாரா. திருப்பி பிடிச்சு பாரு அப்படின்னோடனே பிடிச்சா இந்த கப்பல்ல பயணம் செய்யற அத்தனை நாளுக்கும் இலவசம் சாப்பாடு இலவசம்னு எழுதியிருக்கு. இவன் படித்த பிறகு ஐயோ தெரியாத போச்சு, நான் பட்டினி கிடக்கிறேன்னு. அதுக்கப்புறம் இந்த கேண்டீனுக்கு ராஜா மாதிரி என்ன செஞ்சான், சாப்பிட்டு வந்தான். இதே போலதான் ஆண்டவருடைய வார்த்தையை வல்லமையா நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய வல்லமை விசுவாசித்து அதை சொந்தம் கொண்டாலும் நமக்கு தெரியல, விசுவாசம் இல்ல, ஜெபம் இல்ல. இந்த ஜெபத்துல நீ விசுவாசித்து ஜெபத்தை முடியாத, இதை சுதந்திரத்துக்கு கொள்ள முடியாத, இந்த விசுவாசம் நமக்கு இல்லாத போச்சு, ஜெபம் இல்லாத போச்சு. அந்த விசுவாசத்தை இந்த வார்த்தையை வல்லமை உனக்குள்ள எனக்குள்ள கிரியை செய்யும். ஆமா, எத்தனை பேர் நம்புறீங்க? ஏன்னா விசுவாசம் நிச்சயம் சாதிக்கலாம், அடையலாம், அடுத்து செய்யலாம், கட்டளை கொடுக்கலாம். அந்த நேரம் என்ன சொன்ன நேரத்துக்கு வியாதி சுகமாச்சு. அப்ப இந்த வார்த்தை வல்லமை இருக்கிறது. உண்மையிலே இன்னைக்கு நீங்க நான் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இந்த வார்த்தை, எழுதப்பட்ட வார்த்தை என் கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை நான் சொந்தமாக்கி கொண்டு அந்த வல்லமையும் அதிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அந்த அதிகாரத்தின் வல்லமையும் உனக்குள்ள எனக்குள்ள ஆண்டவர் ஊற்றுவார். அந்த ஜெபத்தின் மூலமாக நாம் பெற்றுக்கொண்டோம் என்றால் நாமும் அற்புதங்களை அடையாளங்களை செய்கிற ஒரு சீஷனாக மாறுவோம். ஜெபிப்போம், ஒப்பு கொடுப்போம். அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். வார்த்தையை விசுவாசித்து நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதுல எழுதப்பட்ட அத்தனை வார்த்தையும் உயிருள்ள வார்த்தை, அந்த ஜீவனுள்ள வார்த்தை ஆண்டவரே, குறிப்பாக லூக்கா 9 அதிகாரம் 9 வசனத்துல நீ சீஷர்களுக்கு ஆண்டவரே பிசாசுகளை துரத்துறதுக்கு அதிகாரத்தையும் வியாதிகளை குணமாக்க வல்லமையையும் கொடுத்திருக்கிறீர் என்று எழுதியிருக்கிறீர் ஆண்டவரே. அந்த எழுதப்பட்ட வார்த்தையை நாங்கள் விசுவாசித்து அதை சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம். நிச்சயமாக அதை நாடுகிறோம் ஆண்டவரே. இந்த காரியத்தை நீ செய்ய போது உம்முடைய அபிஷேகத்தினால் உம்முடைய ஆவியினாலே நிரப்பி ஆண்டவரே, எங்களை வல்லமையாக உபயோகிப்பதற்காக நன்றி ஆண்டவரே. நீரே ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஜெபிக்கிறேன் சொல்ல தகப்பனே. ஆமென். God bless you.